அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். தமிழின தலைவர் என்று பலராலும் போற்றப்படக்கூடிய தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்களுடைய அந்த தமிழ் இனப்பற்று, அவர் எனக்கு எப்படி தமிழ் இனப்பற்றை ஊட்டினார், தமிழ் இன உணர்வை எனக்கு எப்படி வந்து ஊட்டினார் அப்படிங்கிறத பத்தின ஒரு முழுமையான பதிவை ஒரு காணொலியாக பதிவு செய்யணும்னு கடந்த மே மாதத்திலே ரொம்ப துடியா துடிச்சேன். ஆனாலும் கூட அதற்கான காலம் மே மாதம் அல்ல, ஜூன் மூன்று அவருடைய பிறந்த நாள் அவர் பக்கத்திலேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி காலம் நகர்த்தி இந்த ஜூன் மூன்றாம் நாளுக்கு கொண்டு வந்துருச்சு. அதனால காலமே இந்த நாளை தேர்ந்தெடுத்ததாகத்தான் நானும் கருதுகிறேன். அதனால இந்த பதிவை செய்வதற்கு இந்த நாள் தான் சரியா இருக்கும்னு இந்த பதிவை வந்து வெளியிடுறேன். ஐயா கருணாநிதி அவர்களுடைய அந்த தமிழ் இனப்பற்று, அந்த தமிழ் இன உணர்வு அதெல்லாம் எனக்கு எப்படி வந்து அவர் அவருடைய அரசியல் வழியாக ஊட்டினார் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில பதிவு செய்திருக்கேன். கடந்த முறை வந்து ஐயா ராஜீவ்காந்தி அவருடைய மிகச்சிறந்த அரசியல், அந்த மனிதநேய, அந்த மாந்த நேய, அந்த மாண்புமிக்க அந்த அரசியலை பற்றி போற்றி புகழ்ந்து ஒரு காணொலியை செய்திருந்தேன். அதை நீங்க பார்க்கலைன்னா பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. கடந்த காணொலியில ஐயா ராஜீவ்காந்தி அவர்களை எப்படி போற்றி புகழ்ந்தோமோ அதே மாதிரி இந்த காணொலியில ஐயா கருணாநிதி அவர்களை போற்றி புகழ்ந்து சீரும் சிறப்புமாக இந்த காணொலி வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு காணொலியை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். பேசுபொருளை தொடங்கலாம், ஆரம்பிக்கலாமா?
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
நான் என்னுடைய நினைவுகள்ல இருந்தே இந்த காணொலியுடைய பேசுபொருளுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். நீங்களாம் யோசிச்சிருப்பீங்களான்னு தெரியல, நம்முடைய வாழ்க்கையில நாம பார்த்த நம்முடைய நினைவுல இருக்கக்கூடிய முதல் தேர்தல் எது அப்படின்னு நீங்களாம் யோசிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. நான் யோசிச்சது உண்டு. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் என்னுடைய வாழ்க்கையில நான் கவனித்த மிக முக்கியமான முதல் தேர்தல் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எனக்கு ஒரு ஏழு வயசு தான் இருக்கும். எங்க ஊர்ல ஒரு சைக்கிள் கடை, அந்த சைக்கிள் கடையில வந்து அவர் திமுக காரரு, அவர் வந்து அவருடைய திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரசுடைய அந்த கை சின்னம் அந்த பலகைகள்லாம் வச்சு பிரச்சாரம் பண்ணக்கூடியதெல்லாமே இருக்கும். நான் வந்து சலூன் கடைக்கு போகும்போது அதை பார்த்து தான் நினைவு. அப்பெல்லாம் வந்து என்ன இது திடீர்னு வித்தியாசமா பிரச்சாரம்லாம் பண்றாங்க, கை சின்னம் கை சின்னம் ஏதோ ஒண்ணு காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையோட சலூன் கடைக்கு முடிவெட்ட போன ஒரு நினைவுகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அந்த திருநெல்வேலி தொகுதி, திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில தான் தூத்துக்குடியினுடைய சட்டமன்ற தொகுதி, தூத்துக்குடியில ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குன்னா அது ரெண்டு வந்து திருநெல்வேலியில இருக்கும், ரெண்டு திருச்செந்தூர்ல இருக்கும், ரெண்டு மூணு இந்த மாதிரி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியிலும் இருக்கும். இப்படி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில தான் நான் பிறந்த தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி வந்து இருந்துச்சு. அதனால தனுஷ்கோடி ஆதித்தன் அவர் தான் காங்கிரசின் சார்பாக திமுக கூட்டணியில கை சின்னத்துல அன்றைக்கு போட்டியிட்டார். இது என்னுடைய நினைவில் இருக்கக்கூடிய முதல் அரசியல் தேர்தல். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த தேர்தல்ல காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இப்படி காங்கிரஸ் வெற்றி பெற்றதன் மூலமாகத்தான் தமிழினத்திற்கு பெருங்கேடு வந்து சேரப்போகிறது அப்படின்னு அன்னைக்கு எனக்கு தெரியாது.
அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு வெற்றியை திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி நான்கில் பெற்றார்கள். பெற்ற பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்று. தமிழுக்கு semmozhi தகுதியை அவர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள். என்னப்பா தமிழுக்கு semmozhi அந்தஸ்து பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல விஷயம் தானே, அது எப்படி பெருங்கேடாகும் பெரும் கேவலமாகும் அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். அதற்கு பிறகு நடந்ததுதான் மிக முக்கியமான நிகழ்வு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐயா கருணாநிதி அவர்கள் ஒரு மைனாரிட்டி அரசாக வெற்றி பெற்று கூட்டணி கட்சிகளுடைய தயவோடு, வேற வழி இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய தயவை பெற்றுதான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில மைனாரிட்டி திமுக அரசை அமைத்தார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையில் நான்காம் கட்ட போர் துவங்கியது. அந்த போருக்கு பிறகு நம் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள் என்பது உங்க எல்லாத்துக்கும் தெரிந்த விடயம். கடந்த மே மாதம் அதற்கு தான் நம்ம நினைவு கூறலாம் செய்தோம். அந்த மே மாதத்துல நடந்த மிக முக்கியமான நிகழ்வு மே பன்னிரெண்டிலிருந்து மே பதினெட்டு இருபத்தி ஒண்ணு வரையிலுமான அந்த ஒரு பத்து நாட்கள், அது ரொம்ப கொடூரமான நாட்களா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அது நிகழ்ந்து முடிஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகு ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல. இவ்வளவு பெரிய பழிபாவத்தை அவங்க அவர் மேல சுமத்திட்டு இருக்கிறாங்க. உலக தமிழினமே இவர்தான் தமிழின தலைவர்னு அவர் அது வரைக்கும் அவர் நம்பிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது சுக்குநூறா உடஞ்சு போச்சு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்கள் படுகொலையினால். அதற்கு பிறகு வேற வழி இல்லாம இது எப்படிடா அந்த ரத்த கரைகள், தன்னுடைய கைகள் அந்த ரத்த கரைகள் இப்ப படிஞ்சிருக்கு இல்லையா, அந்த படிந்திருக்கக்கூடிய ரத்த கரைகளை எப்படி துடைப்பதுன்னு அவருக்கு வேற வழி தெரியல. எப்பவுமே திருடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திருடன், திருட்டுனா அவனுக்கு பயம் இருக்காது. எப்பவுமே திருடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திருடன் அந்த திடீர்னு ஒரு கொலையை பண்ணிட்டு தன்னுடைய கைகள்ல ரத்த கரைகள் படிஞ்சிருந்தா வேற வழி இல்லாம எப்படி அந்த ரத்த கரையை துடைக்கிறதுக்கு எப்படி பதட்டப்பட்டு சில வேலைகள் செய்வானோ அதே மாதிரி ஐயா கருணாநிதி அவர்கள் சில வேலைகளை செய்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் நாள் தலைமைச் செயலகத்தில் மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட காவல்துறை உயரதிகாரிகள் நடத்த சேர்த்து நடத்திய ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுல நாம் ஒன்பதாம் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு அறிவிக்கிறாரு. முதல்ல இப்படி அறிவிப்பதற்கு தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய எவருக்கும் அதிகாரமே கிடையாது. ஏன்னா சர்வதேச தமிழ் மன்றம் சொல்லப்படக்கூடிய உலக தமிழாராய்ச்சி மன்றம் தான் அதை அறிவிச்சு ஒன்பதாம் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டை நடத்துறதா சொல்லியிருக்கணும். ஆனால் அதை சொல்லாமல், அதோடு எந்த விதமான கலந்து கொள்ளலும் இல்லாமல், எந்த விதமான ஒப்புதலும் இல்லாமல் ஐயா கருணாநிதி அவர்கள் தன்னிச்சையாக ஏதேச்சதிகாரமாக ஒரு தான் தோன்றித்தனமாக ஐயா கருணாநிதி அவர்கள் அவரே அறிவித்தார், இந்த மாதிரியான உலகத்தமிழ்ல மாநாடு நம்ம நடத்த போறோம் அப்படின்னு. அதற்கு முன்னாடி திமுக எப்போ ulaga tamil manadu நடத்துச்சு தெரியுமா? இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு. அதாவது அறிஞர் அண்ணான்னு இவங்கெல்லாம் சொல்லிக்கிற லாட்ரி சீட்டு அண்ணாதுரை இருக்காருல்ல, அந்த லாட்ரி சீட்டு அண்ணாதுரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் வெற்றி பெற்று மார்ச் மாதத்துல ஆட்சிக்கு வராரு. ஒரு வருடம் முடிவு கூட இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மாதத்துலலாம் இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டை அவர் வந்து சென்னையில் நடத்தினாரு. அந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு பிறகு கூட பல உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடுகள் தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு, உலகின் பல பகுதியிலும் நடந்திருக்கு. ஆனா எதையுமே அதிமுகவோ திமுகவோ ரொம்ப சிரத்தை எடுத்துலாம் செஞ்சது கிடையாது. ஆனாலும் கூட karunanidhi அவர்கள் கிட்டத்தட்ட அதுக்கு முன்பு எண்பத்தி ஒன்பதுல அவர் முதலமைச்சராக இருந்தாரு. அப்போது noboru karashima என்கின்ற ஜப்பானியர் உலக தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய தலைவராக இருந்தார். அவர் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய மொரிஷியஸ்ல வந்து உலக தமிழாராய்ச்சி மாநாடு நடத்தினாரு. அப்ப இவர் எதுவுமே பண்ணல. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஐந்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு நடந்தது. அப்போதும் பெரிதாக ஒன்றும் கிடையாது. அதிமுக சார்பில் சிலர் கலந்து கொண்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல்கள் இருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, அதுலயும் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆஹ் semmozhi தகுதியை தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்குது ஒன்றிய அரசு. காங்கிரஸ் தலைமையிலான அரசு வந்து அறிவிக்கிறாங்க. அப்போதெல்லாம் ரெண்டாயிரத்தி நான்குல ஐயா karunanidhi அவர்கள் எந்த விதமான மாநாடு நடத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணல. ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் முதலமைச்சரான பிறகு எந்த மாநாடு நடத்தணும்னு முயற்சி பண்ணல. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நம் மக்கள் கொல்லப்பட்டு அந்த கரை, அந்த இரத்தக்கரை, அந்த இரத்தக்கரையை துடைப்பதற்காக அவர் அந்த மாநாட்டை நடத்தி தன்னுடைய புகழ்பாடும் மாநாடாக மாற்றி மீண்டும் தன் மீது அந்த தமிழின தலைவர் என்கின்ற அந்த பிம்பத்தை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த மாநாட்டை நடத்த முயற்சி பண்ணார். இந்த மாநாட்டுக்கு ஈழத்து அறிஞரான தமிழறிஞர் கார்த்திகேசு சிவத்தம்பி அவர்கள் வருவாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட இருந்துச்சு. அதற்கு செந்தமிழன் என்கின்ற ஒருவர் அன்றைக்கு இனி ஒரு அப்படிங்கிற ஒரு இணையதளத்துல ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, ஈழத்து சிவத்தம்பியை எதிர்பார்க்கும் கலைஞருக்கு திறந்த மடல், உங்களுக்கு எனது ரத்தத்தால் எழுதப்பட்ட வாழ்த்து மடலை சமர்ப்பிக்கிறேன். உங்களுக்கு தெரிவதோ சிறுநரி கும்பல் மட்டும்தான். நீங்களும் உங்கள் செம்மொழியும் அறிந்திரா அனைத்து கொடிய மிருகங்களும் முள்ளிவாய்க்கால் என்ற மூளைக்குள் ஈழத்தமிழரின் செங்குருதி ஆறாய் பாய்ந்து நந்திக்கடலை செங்கடலாய் மாற்றிய போது ஒரு ஹைக்கூ கவிதை கூட வடிக்க முடியாத உங்கள் semmozhi அப்போதே செத்துப்போய் விட்டது. நீங்கள் சாகடித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி ஐயா karunanidhi அவர்களை மிக கடுமையாக அந்த கட்டுரையில் செந்தமிழன் என்கின்ற ஒருவர் விமர்சித்திருந்தார். அது மட்டும் கிடையாது, உங்களின் ரத்தத்தின் ரத்தங்கள் உங்கள் காலடியில் ரத்தக்கரைகளாய் படிந்து கிடக்கிறார்கள் அப்படின்னும் ஐயா karunanidhi அவர்களை மிக கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட ஐயா karunanidhi அவர்கள் காதிலே வாங்கிக்கல. ஆஹ் ஈழத்தமிழர்களுடைய அந்த மரண ஓலங்கள், ஒப்பாரி சத்தங்கள், அந்த கதறல்கள் எதுவுமே ஐயா க karunanidhi அவருடைய காதுல விழவே இல்லை. எனக்கு பாராட்டுலாம் நடத்தணும், அதுக்கு நான் வந்து உலகத்தமிழ் மாநாடு, உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு ஒரு மாநாட்டை போட்டே ஆகணும்னு அவர் அடம் பிடிச்சார். உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்துடைய அனுமதியை கேட்கிறாங்க. அதுல உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்த ஒன்பது உறுப்பினர்கள்ல ஆறு உறுப்பினர்கள் இரு இசைவு தெரிவிக்கிறாங்க. அதனுடைய தலைவராக இருந்த ஜப்பானியரான noboru karashima அவர்கள் அதற்கு நாம் வந்து அனுமதி கொடுக்க முடியாது, அது அவருடைய அரசியல் சார்புக்காக நடத்த முயற்சி பண்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைத்தார். இந்த ஒன்பதாவது உலகத்தமிழ் மாநாடு இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் நடைபெறும்னு ஐயா karunanidhi அவர்கள் சொன்னாரு. ஆனால் இந்த விஷயத்தை, அதாவது இந்த அறிவிப்பை உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் ஏற்றுக்கொள்ளாததால் அவர் வேற வழி இல்லாம அவர் ஜூன் ஜூலை மாதத்துக்கு அதை தள்ளி வைத்து அதற்குள்ளேயும் இதை வந்து நடத்துவதற்கு வேற முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டார். அன்றைக்கு ஐயா இறையன்பு அவர்கள் தான் சுற்றுலாத்துறையினுடைய செயலாளராக இருந்தார். அவர் தொண்ணூத்தி ஐந்தில் நடந்த தஞ்சாவூர் தமிழாராய்ச்சி மாநாட்டுல அவர் வந்து பணி செய்திருக்கிறார். அதனால அவரின் மூலமாக அன்றைக்கு இருந்த தலைமைச் செயலாளர் ஸ்ரீபதின்ற ஒரு நபர், அவர் வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்கெல்லாம் தான் இந்த மாநாட்டை நடத்துனாங்க அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒரு செய்தி. இப்போ இதற்கு நடுவுல உலக தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய தலைவராக இருந்த ஜப்பானியரான noboru karashima அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை, பதவி துறப்பு கடிதத்தை, பதவி விலகல் கடிதத்தை கொடுக்கிறாரு. அதற்கு சில காரணங்களும் உண்டு. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, உலக தமிழாராய்ச்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய ஐயா karunanidhi அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவருக்கு கொடுத்த அழுத்தமும் ஒன்று. அவர் அதற்கு முன்னாடி ஹிந்துல ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில அரசியல் சார்ந்த நோக்கங்களுக்காக இந்த அமைப்பை பயன்படுத்தக்கூடாது, பெரியார் தனிநாயகம் அடிகள், பெரியார்னா அந்த ராமசாமி நினைச்சுக்காதீங்க, தமிழ் பெரியாரான ஐயா தனிநாயகம் அடிகளால் தொடங்கப்பட்ட உலக தமிழாராய்ச்சி மன்றத்துடைய நோக்கமே, அதனுடைய நான்காவது விதி சொல்றது என்னன்னா, இதை ஒரு அரசியல் சார்பற்ற ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பாக நடத்த வேண்டும் என்பதுதான். அப்படி நான் இதை நடத்தி இருக்கிறேன் அப்படிங்கிற மனநிறைவோட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவி நான் துறக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதினைந்து ஆண்டுகளாக பதவி வகித்த அவர் அந்த பதவியை துறந்து பதவி விலகல் கடிதம் கொடுத்துட்டு போனார். அதற்கு பிறகு ஒரு ரெண்டாயிரத்தி பதினைந்து வாக்குல மரணித்து போனார். ரெண்டாயிரத்தி பதினைந்து வாக்குல ஒன்பதாம் உலக தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது, பத்தாம் உலக தமிழ் மாநாடு அதுக்கு பிறகு நடத்தப்பட்டது. சிக்காகோ, கோலாலம்பூர் இன்னும் பல பகுதிகளில் நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. ஆனாலும் கூட தமிழகத்துல ஐயா karunanidhi நினைத்த மாதிரி இப்போது வரை நடத்தப்படவில்லை. இதுவரை நான் சொன்ன தகவல்கள் எல்லாமே நான் தினசரி நாளேடு வாசிக்கக்கூடிய பழக்கத்தை என்னுடைய பதிமூன்று வயதுல உருவாக்கிக்கிட்டேன். எனக்கு பதிமூன்று வயது இருக்கும்போது தான் இவ்வளவு நிகழ்வுகளும் நடைபெறுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம் மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்ட போது எனக்கு வயது பனிரெண்டு. அப்போது தொலைக்காட்சியில மானாட மயிலாடன்னு ஒரு கன்றாவி கருமத்தை ரசித்து கொண்டிருந்தேன் அப்படிங்கிற ஒரு கேவலமான விஷயம். பன்னெண்டு வயசு எனக்கு ஒன்றும் பெரிய வயது கிடையாது. அந்த காலகட்டத்துல நான் வந்து அரசியல் அதிகம் கவனம் கொண்டு வரணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட நான் கேளிக்கையில் பொழுதுபோக்கில் கவனம் கொண்டிருந்தேன் அப்படின்னு நான் வெட்கி தலை குனிந்தேன். என்னுடைய பதினாறு வயதுல என்னுடைய பதினாறு வயதுல நான் உணர்ந்த அந்த விடயத்தை இங்க ஐம்பது அறுபது வயசாகியும் பலரும் உணராம இருக்காங்க. அப்படி உணர்ந்திருந்தாங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் திமுகவுக்கு வாக்களித்து அந்த கட்சியை வெற்றி பெற செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் அப்படி வெற்றி பெற செய்யாமல் விட்டிருந்தாங்கன்னா, அப்படியே திமுக தன்னுடைய தோல்வி தொடர்ந்து இருந்தால் திமுக என்கின்ற ஒரு கட்சி இல்லாமல் கண்ணுக்கு தெரியாம கரைஞ்சு நாசமா போயிருக்கும். இதுவரை நான் சொன்ன தகவல்கள் எல்லாமே நான் என்னுடைய பதிமூன்று வயதுல நாளேடுகள்ல செய்திகளாக நான் கவனித்து வந்த விடயம். எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு வயதுல இருந்தே தினசரி நாளேடுகளை படிக்கக்கூடிய செய்தி நாளேடுகளை படிக்கக்கூடிய அந்த பழக்கம் உண்டு. பதிமூன்று வயதுல தினத்தந்தி நாளேட்டில் நான் இந்த உலக தமிழ் மாநாட்டை பத்தி பாக்குறேன். என்னடா உலக தமிழ் மாநாடு நடத்துவோங்கிறாங்க, அப்புறம் தள்ளி போகுது, ஒருவேளை தமிழுக்கு பிடிக்காத சக்திகள் தான் அந்த மாதிரி அந்த மாநாட்டை தள்ளி போடுறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதற்கு பிறகுதான் ஈழத்தமிழர்களுடைய அந்த நிலைமையை அறிந்தவர்கள், வேண்டாம், மக்கள் துயரத்துல இருக்காங்க, துன்பத்துல இருக்காங்க, மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, மக்களுடைய ரத்த கரை கூட இன்னும் காயவில்லை, அதற்குள்ள இந்த மாநாடு தேவையில்லை, karunanidhi அவர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காக இந்த மாநாடு நடத்துகிறார் அப்படின்னு மலேசியாவில் இருக்கக்கூடிய பினாங்கு மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருந்த ஐயா பேராசிரியர் ராமசாமி அவர்கள் குறிப்பிட்டு, நான் அந்த மாநாட்டிற்கு வரமாட்டேன். அதே நேரத்துல த இந்தியாவில் இன்னொரு மாநாடு கூட நடந்துச்சு, பரவேசின்னு ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுக்கும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு, அதே நேரத்துல உலக தமிழர் பாதுகாப்பு மாநாடு ஒரு மாநாடு அதே கோவையில ulaga tamil semmozhi manadu நடந்துச்சு இல்லையா, அதே கோவையில் நடந்துச்சு, அந்த மாநாட்டுக்கு நான் போவேன்னு ரெண்டாயிரத்தி பத்து பிப்ரவரி மாதத்துல நடந்த அந்த மாநாட்டுக்கு அவர் போகணும், நீங்க எல்லாருமே வரணும்னு சொல்லி அவர் அந்த அறிக்கையில அவர் அந்த நேர்காணல்ல சொல்லியிருப்பாரு. அஹ் semmozhi வந்து தமிழ் இலக்கியம் வந்து வேற மாதிரியா சொல்லுது. அதாவது செம்மையான மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்ற அந்த semmozhi தகுதிக்கு தான் நாம வந்து ஆஹ் ஒன்றிய அரசிடமிருந்து அந்த தகுதி அப்படிங்கிறத வாங்கணும். ஆனால் அதே நேரத்துல தமிழ் என்ன சொல்லுதுன்னா, யமன் தெரிகோல் என்ன செய்தீர் semmozhi, அகநானூற்றுல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலாக ஒரு பாடல் வருது. அப்படின்னா இந்த பொருட்களுடைய அளவை அளக்கக்கூடிய தராசு மாதிரி அந்த முள் மாறாமல் நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு தெரிகோல், அதாவது தராசு மாதிரி இருக்கக்கூடிய குற்றங்களை நீக்கக்கூடிய செய்யர்தீர், குற்றங்களை நீக்கக்கூடிய ஒரு semmozhi. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, யமன், யமனுடைய கையில இருக்கக்கூடிய தண்டிக்கின்ற கோல் போல இருக்கக்கூடிய semmozhi. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு ஹை வோல்டேஜ் கரண்ட்டு அதை தொட்டா அது தூக்கி அடிச்சிடும். ஐயா karunanidhi அவர்கள் வந்து தன்னுடைய இரத்தக்கரைகளை துடைப்பதற்காக, தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காக, தன்னுடைய கோர முகத்தை மறைப்பதற்காக semmozhi மேலேயே கையை வச்சார். அதை அவர் தூக்கி அடிச்சுது. அவர் தூக்கி அடிச்ச வரலாறுன்னு பார்ப்போமா? ஐயா karunanidhi அவர்கள் இவ்வளவு கேவலமான அரசியலை செய்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் நூத்தி பத்தொன்பது தொகுதிகளுக்கு மேல போட்டியிட்ட திமுக வெறும் இருபத்தி மூன்று தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றது. ஆனால் வெறும் நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்ட தேமுதிக, அதுவும் அதிமுகவுடைய கூட்டணி கட்சி, புதிய கட்சி, அந்த கட்சி நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் இருபத்தி ஒன்பது தொகுதியில வெற்றி பெற்றுச்சு. அதாவது திமுகவோட தேமுதிக போட்டியிட்ட தொகுதிகள் குறைவு, வெற்றிகள் அதிகம். திமுக போட்டியிட்ட தொகுதிகள் அதிகம், ஆனால் வெற்றி ரொம்ப குறைவு, கேவலமான படுதோல்வி. அதனால பிரதான எதிர்கட்சியாக தேமுதிக ஆட்சி. திமுக எதிர்கட்சி என்ற நிலையை கூட பெற முடியாத அளவுக்கு பரிதாபகரமான நிலைக்கு போச்சு. semmozhi திருப்பி அடிச்ச அடிங்கிறது இதுதான். அதை நான் ஏன் சொல்றேன்னா, semmozhi ஒரு ஹை வோல்டேஜ் கரண்ட்னு சொன்னேன் இல்லையா, தொட்டா தூக்கி அடிச்சிரும்னு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அமைத்த பிறகு மீண்டும் அதே இடத்துல தான் போய் கையை வைக்கிறார். ஆமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஜூன் மாதத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் இரண்டாம் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை, முதல் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தினாரு. ஐயா karunanidhi அவர்களை படாத பாடுபடுத்தி என்னெல்லாம் பண்ணுச்சுன்னு தெரியும். ஸோ ரெண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை இந்த முறை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களே இந்த ஜூன் மாதத்தில் நடத்த இருப்பதாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் சொன்னாரு. ஒரு செய்தி குறிப்பெல்லாம் கூட வெளியிட்டாங்க. அதற்கு பிறகு ஜூன் மாதம் ஆகிப்போச்சு, ஒரு அறிவிப்பையும் காணோம், யார் நடத்த போறாங்கன்னு ஒன்றும் தெரியல. அதனால semmozhi செயிர்தீர் அன்ன செம்மொழியாக, பாவங்களை குற்றங்களை குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கின்ற செம்மொழியாக மீண்டும் மாறுமா அப்படிங்கிறது ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த செம்மொழியில கையை வச்சா தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால அவர் கையை வைக்கிறாரா இல்லையா, semmozhi என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்மளும் பார்ப்போம். ஐயா karunanidhi அவர்கள் நான் போற்றி புகழ்ந்தது குறித்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த காணொலியை முடிந்த அளவுக்கு பரப்புங்க. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.